அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் செய்யாறு அடுத்த அனப்பத்தூர், வட இலுப்பை பரணி நாடக மன்றம் வேலூர் அடுத்த மேல் செங்காநத்தம், பூவரசன் நாடக மன்றம் வேலூர் அடுத்த வசந்தபுரம், சுந்தர் நாடக மன்றம் காட்பாடி அடுத்த கண்டிபேடு மேட்டுக்காலனி, சக்தி கணபதி நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த பொலம்பாக்கம், கோலியம்மன் நாடக மன்றம் வேலூர் ஊசூர் அடுத்த ஸ்ரீபுரம் அரியூர் அன்னை கஸ்தூரிபாய் தெரு, ஜெயம் நாடக மன்றம் வேலூர் அடுத்த மலைக்கோடி பக்கத்தில் நாகராஜ் நகர் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஜெயம் நாடக மன்றத்துக்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம் வேலூர் பாகாயம் அடுத்த ஓட்டேரி முல்லை நகர், கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் வேலூர் அடுத்த இடையஞ்சாத்து இந்திரா நகர், ஆஞ்சநேயர் நாடக மன்றம் வேலூர் அடுத்த பில்டர் ரோடு, சுகந்தி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த நாவல்பாக்கம், சத்யா நாடக மன்றம் ஆரணி அடுத்த சங்கீதவாடி காலனி, தாய் தந்தை நாடக மன்றம் வேலூர் அடுத்த சாய்நாதபுரம், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் மங்களம் அடுத்த ஆர்ப்பாக்கம், ஜெயலக்ஷ்மி நாடக மன்றம் மேல் சோழங்குப்பம் அடுத்த சோமந்தபுத்தூர், கந்தவேல் நாடக மன்றம் காட்பாடி அடுத்த லத்தேரி பக்கத்தில் அரும்பாக்கம், லாவண்யா நாடக மன்றம் ஆரணி அடுத்த களம்பூர், தாம்பரம் டு நடுவீராணம் அடுத்த தர்காஸ் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஏகாத்தம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம் திருவலம் அடுத்த இபி கூட்ரோடு, சுமதி நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த அம்பேத்கர் நகர், கண்ணமங்கலம் அம்பேத்கர் நகர், சிவஸ்ரீ நாடக மன்றம் ஆரணி அடுத்த ஒன்னுபுரம் காலனி, துளசி நாடக மன்றம் ஊசூர் மலைக்கோடி அண்ணா நகர், சக்தி நாடக மன்றம் காட்பாடி அடுத்த காட்பாடி அரும்பருத்தி காந்தி நகர், வெற்றி நாடக மன்றம் ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த தண்டலம் ஏரிக்கரை, மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் கண்ணமங்கலம் அடுத்த கம்ம சமுத்திரம், திருவலம் அசோக் நாடக மன்றம் மேல் விஷாரம் தச் தச்சா வளவரான் காலனி, அருள்ஜோதி நாடக மன்றம் சென்னை பூந்தமல்லி அடுத்த ஐயப்பந்தாங்கல், வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் நம்ம ஆரணி சந்தவாசல் அடுத்த படவேடு ரோட்டில் கல்வாசல் அருந்ததியர் பாளையம் அப்படிங்கிற இடத்துல நம்ம கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் ஆரணி டு திமிரி ரோட்டில் ஆனைமல்லூர் புதிய காலனி, பத்மா நாடக மன்றம் ஆரணி அடுத்த குன்னத்தூர் காமராஜர் நகர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் ஓட்டேரி டு பாகாயம் லைனில் திருக்குறள் நகர் அப்படிங்கிற இடத்துல ஓட்டேரி பக்கத்தில் நம்ம நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. காஞ்சி கௌரி நாடக மன்றம் செஞ்சி டு தீவனூர் லைனில் வல்லம் அப்படிங்கிற ஊரில் நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. வினிதா நாடக மன்றம் வேலூர் விருபாட்சிபுரம் அடுத்த சொத்தமங்கலம் அப்படிங்கிற ஊரில் நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. ஆரணி சபரி நாடக மன்றம் திருத்தணி ரோடு ராணிப்பேட்டை பழைய ஓட்டேரி அப்படிங்கிற இடத்துல நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. ஆரணி நந்தினி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. தேவி நாடக மன்றம் காஞ்சி கடலாடி லைனில் விஸ்வநாதபுரம் அப்படிங்கிற ஊரில் நம்ம துர்காதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. ஆரணி ஸ்ரீவல்லி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த வில்வமாதேவி அப்படிங்கிற ஊரில் நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் ஆரணி அடுத்த அடையபுலம் பக்கத்தில் கயப்பாக்கம் அப்படிங்கிற ஊரில் நம்ம தனம் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. ஆரணி தனுஷ் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வெண்குன்றம் அப்படிங்கிற ஊரில் நம்ம தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்குது. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.